இந்திய அரசியல் சாசன தினம் வருகிற 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் அம்சங்கள் குறித்து விளக்குகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. சம்விதான் திவாஸ் என்று அழைக்கப்படும் இந்திய அரசியல் சாசன தினம் ஆண்டுதோறும் நவம்பர் 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு நாள் அல்லது சட்ட தினம் என்றும் இந்த நாள் அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்திய அரசியலமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் அரசியல் சாசன தினத்தின் முக்கிய அம்சங்களை நினைவு கூர்வது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். கடந்த 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசியல் சாசன சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை உருவாக்க 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் தேவைப்பட்டன. 8 அட்டவணைகளாக 395 ஷரத்துகளுடன் இறுதி வடிவம் பெற்ற இந்த சாசனத்தில் பிரிட்டன், அயர்லாந்து, ஜப்பான், அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா உள்ளிட்ட 10 நாடுகளின் முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. அரசியலமைப்பு சபையின் தலைவராக இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவராக பதவி வகித்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். உலகிலேயே கையால் எழுதப்பட்ட மிக நீண்ட ஆவணங்களில் ஒன்றான இந்திய அரசியல் சாசனத்தின் ஆவண பிரதி நாடாளுமன்ற வளாகத்தில் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. அசல் ஆவணத்தில் 283 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்துடன் ஆங்கில வடிவத்தில் மொத்தம் 1,17,369 வார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி அவசர நிலையின் போது இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பல்வேறு சூழ்நிலைகளில் அரசியலமைப்பு சட்டத்தில் சில திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வருகிற 25ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் 26ஆம் தேதி இந்திய அரசியல் சாசன தினம் கொண்டாடப்படுகிறது. முன்னதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட 75வது ஆண்டு விழா சம்விதான் சதன் மைய மண்டபத்தில் இந்த முறை கொண்டாடப்படும் என்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.